بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله العظيم القدرة والشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان ما لم لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم وإذا جعلنا البيت مثابة للناس وأمنا وقال النبي صلى الله عليه وسلم لا يحج البيت لا تقوم الساعة حتى يحج البيت أو كما قال عليه الصلاة والسلام لما حجنا دي بيانا ركرة الله تعالى <applause> إلا <applause> ركونا مكرمة மீண்டும் மீண்டும் இடத்தை சந்திப்பதற்கு அந்த சீவை தர வேண்டும் எல்லாரும் உதவ கல்வியா நான் சொல்றதை நீங்க சொல்லிக்கிற ல்லா கன்னியமிக்க பெருமக்களே ரொம்ப சுகான ஹூத்தாலா அவனுடைய பெருத்தத்தை பெற்ற பொருத்தத்தை பெற்ற சாலிகின்களில் எல்லாரும் எல்லோரையும் தகவல் செய்த கண்ணி மாணவர்களே நமது உயிரினின் மேலான கண்மணி ரசூலும் தான் செல்லந்தாலே செல்லம் சொன்னார்கள் இந்த உலகத்திலே ஹஜ்ஜு செய்யப்படும் காலம் வரை கியாமத்து வராதுன்னு சொன்னார் ஹஜ்ஜு நடக்கக்கூடிய காலம் வரை சில பேர் அதற்கு இப்படியும் விளக்கம் சொல்வார்கள் ஹஜ்ஜினுடைய தேட்டம் உலகத்தில் இருக்கும் வரை ஹஜ்ஜினுடைய ஆசை உம்மத்தில் இருக்கும் வரை கியாமத்து வராதுன்னு சொல்லி கண்மணி ரசூர்வாஹி ஹதீஸிற்கு விளக்கம் சொல்வார்கள் உலகத்திலேயே ஹஜ்ஜை போல ஒரு மிகுந்த நன்மையை உன்னதமான கூலியை ரப்பினுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய பேர் அமல் துன்யாவில் என்ன நமது உயிரின மேலான கண்மணி ரசூ சல்லாசனுடைய திரு வார்த்தையிலேயே வருகிறது அல் ஹஜ்ஜல் மபரூர் மபரூரான ரப்பிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் இருக்கிறதே சல்லாசன் சொன்னாங்க இந்த உலகம் உலகத்தில் உள்ள விட அது சிறப்பானதுன்னு சொன்னாங்க உலகத்தில் விலை மதிக்கத்தக்க எத்தனை பொருள் என்னென்ன இருக்கட்டும் எல்லாவற்றையும் விட என்ன மிகையான வார்த்தையை சொல்லக்கூடியவர்கள் அல்ல செல்லே செல்லம் அவர்கள் அதனால சொன்னாங்க இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் விட ஒரு மபுருவரான ஹஜ் மேன்மையானதுன்னு சொன்னாங்க என்னோட ஹதீசிலே அதே கருத்திலே வருகிறது வேறொரு வாசகத்திலே ஹஜ்ஜத்தும் மபுருவரா மபுருவரான ஹஜ் இருக்கிறதே ஜன்னா அதுக்கு தான் கூலின்னு சொல்லி சொன்னாங்க தன்னுடைய நேசமான அடியார்களுக்காக பரிசுத்தமான தன்னுடைய அடியார்களுக்காக அல்லாஹுவினால் தயாரித்து வைத்திருக்கப்படக்கூடிய உன்னதமான சொர்க்கம் எப்படிப்பட்ட சொர்க்கம் அதனுடைய உன்னதமும் நிலையும் என்ன சல்லுதா அலி சொன்னார்கள் மால ஐநொன்றாத் உலகத்தில் எந்த கண்களும் இதுவரை இப்படிப்பட்ட உன்னதங்களை பார்த்து இருக்கார் சமியாத் இதுவரை எந்த காதாலும் இப்படிப்பட்ட இன்பங்கள் எல்லாம் இருக்கிறது என்று கேள்விப்பட்டிருக்க மாட்டோம் ஒரு அகத்தராலா கல்வி மனித உள்ளத்தில் கற்பனையில் கூட வராது அப்படிப்பட்ட இன்பங்களை தன்னுடைய பரிசுத்தமான மோமின்களுக்கு அல்லா தயாரித்து வைத்திருக்கிறானே ஒரு மபுதோரான ஹஜ்ஜினுடைய கூலி சொர்க்கம்தான் என்று கண்மணி ரசூர் இவ்வளோ உலகத்திலே சில சில அமர்களுக்கு அல்லாஹு தால பாவங்களை மன்னிக்கிறான் ஹரீஸ் வருகிறது பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது ஆனால் ஒரு ஹஜ்ஜிலே பாவம் மன்னிக்கப்படுவதை போல எப்படி சல்லாசலம் அரபாவினுடைய பெருவழியில நின்று துவா செய்தார்களே பரிசுத்தமான அடியார்களில் யாராவது இந்த அரபாவினுடைய பெருவழிக்கு வந்து நின்று பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டால் என்னுடைய பாவங்களையெல்லாம் மன்னிக்க வேண்டும் என்று நமக்காக கண்மணி ரசூல்ல துவா செய்தார் சொன்னான் அவர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பு கேட்டால் மன்னிக்கலாம் பிறருக்கு அநியாயம் செய்திருந்தார் என்று ரப்பு கேட்கும் பொழுது தாலா அவருடைய ரசூல் இப்படி சொன்னார்கள் யா அல்லாஹ் புனிதமான அரபாவிற்கு அடியார் வந்துவிட்டார் புனிதமான அரபாவிற்கு வந்து விட்டார் இவர் யாருக்காவது அநியாயம் செய்திருந்தால் ஒரு புறத்திலிருந்து நீ அவருக்கு ஏதாவது பகரத்தையும் வழங்கி இவரை மன்னித்து விடுவர் அப்படின்னு சொன்னார் அல்லாஹு தாலா அந்த துவாவையும் முஸ்தலிபாவில் கபூல் செய்தான் என்று இருந்தவர்கள் அதனாலே புனிதமான ஹஜ்ஜிலே மன்னிக்கப்படுவதைப் போல பரிசுத்தப்படுத்துவதைப் போல அல்லாஹு தாலா வேறு எந்த கட்டத்திலும் அன்று பிறந்த பாலகன் போல் உலகத்தில் இதைவிட உதாரணம் செல்வதற்கு வேறு என்ன இருக்கிறது நமக்கு உலபூர்வமான ஆசை வேணும் அபுரூரான ஹஜ்ஜ செய்யம் மக்பூரான ஹஜ்ஜ செய்யும் அல்லா பொருந்திக்கொள்ளக்கூடிய ஹஜ்ஜை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசையும் தேட்டவும் இருக்க யார் அல்லாஹு தாலா அவருடைய சொன்னார்கள் அன்று பிறந்த பாலகர்கள் போல் அவர்கள் மாறிவிடுகிறார் என்று சொன்னார் அதே போல ஹஜ்ஜில் ஏற்படக்கூடிய சில சின்ன சின்ன சிரமங்கள் சில செலவுகள் அன்னை ஆயிஷா ரல்லா தாரத்துல சல்லா சொன்னாங்க ஆயிஷா இன்னக்கு மினல் அஜிரி கதிர நஷ்டிக்க பக்கத்தை இந்த புனித உம்மராவனுடைய நேரத்தில் சொன்னாங்க இதில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் இதில் செலவழிக்கப்படக்கூடிய செலவுகள் அல்லாஹத்தால் அதற்கு சிறந்த கூலியை தருகிறான் சொன்னான் அங்கே செய்யக்கூடிய செலவுகளுக்காக சிரமங்களுக்காக அல்லாஹ் சிறந்த பகரத்தை தருகிறான் ஹதீஸ்ல வருகிறது நீங்கள் செய்யக்கூடிய செலவு இருக்கிறதே كن نبقت في سبيل الله பாதையிலே செல்வனி தவை போற வி சப மியத்துல் இபின் الله மடங்கு ಅದர்க்கு அதிகமாக ஆக்கி பன் மடங்கு ஆக்கி الله تعالی தருகிறார். ஹஜ் எந்த காலகட்டிலும் ஏளையா மாட்டார் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு பரிசுத்தமான வாக்கு இருக்கிறது. ரமணியான பெருமக்களே ஹஜ் என்பது ஒரு அடிமை வேற ஒண்ணுமே இல்லைங்க நம்மள முழுசா रबடத்திலே அவனுடைய பரிசுத்தமான அடிமை என்பதை வெளிப்படுத்துவதுதான் ஹஜ் அறிவு அமேத இம் அபுஹாமல் ஹசாலி ரஹத்து அவர்கள் பிரசித்தி பெற்ற தங்களுடைய சொல்வார்கள் ஹஜ் என்பது கமாலுணமான அடிமைத்தனம் நம்மிடத்தில் எந்த விதமான கர்வமோ நம்ம அமலுடைய பற்றி அமல்களை பற்றி உண்டான பெருமிதமோ வேறு எதை பற்றியும் இல்லை ரப்பை நான் உன்னுடைய அடிமை என்று அல்லாஹுடத்திலே முழுமையாக சரணாகதி அடையக்கூடிய ஒரு நிலைதான் அங்கே உள்ள சிரமங்களை தாங்கிக் கொள்வது ஒருமையாக இருப்பது நிதானத்தோடு நடந்து கொள்வது ஏன்னா எவ்வளவு நிதானமான ஆட்களுக்கும் கூட கோபம் வரக்கூடிய இடம் சில கட்டங்கள் இருக்கிறது எவ்வளவு நிதானமான ஆட்களா இருந்தாலும் கூட அவங்களுக்கு என்ன செய்யும் செல்ல செல்வம் ஹஜ்ஜிக்கு வந்தார்கள் சித்திக் எல்லாரும் சேர்ந்து வர்றாங்க ஹஜ்ஜிக்கு நிதமான ஹஜ்ஜுலே சித்திகுல் அக்பர் அல்லாஹானு அவர்கள் உடைய ஹஜ்ஜிலே கொண்டு உபயோகிக்கப்படக்கூடிய பொருள்கள் எல்லா மனைவிமார்களும் நம்முடைய தாய்மார்களும் வருகிறார்கள் அவங்களுடைய பொருள்கள் நாயத்தினுடைய பொருள் எல்லாத்தையும் சேர்த்து அவங்களுடைய குலாமட்ட கொடுத்து ஒட்டகத்துல இது பத்திரமா கவனமா இதை கொண்டு சொன்னாங்க எஹராம் கிட்டக்கூடிய துல் உலைவா எல்லாம் கடந்து அதுக்கு பிறகு போன பிறகு ஒரு இடத்துல தங்கி இருந்தாங்க தங்கி இருந்தா ஒட்டகத்துக்கு காணல இவ்வளவு சாமான்களையும் வைத்திருந்த சலுதாசனுடைய பொருள்கள் மணிகமாவுடைய பொருள்கள் சித்திக நாயத்தனுடைய பொருள்களை எல்லாம் வைத்திருந்த அந்த ஒட்டகத்தை காணல ஒரு ஆள் வந்து சித்திகளை சொன்ன நீங்க அவரை கொடுத்தீங்க அவரை ஒட்டகத்தை அவுத்து விட்டுட்டாருன்னா நீங்க அவத்தை கொடுத்தீங்க அந்த ஒட்டகத்தை அவுத்து விட்டுட்டாரு சித்திக நாயத்துக்குன்னா அந்த நேரத்துல அதாவது தாங்க முடியல போய் இந்த அடிமை போய் அப்படி கோபத்துல ஒரு அடி அடிக்கிற மாதிரி போறாங்க செல்லாது என்ன உங்குரு காதல்

அங்கே உள்ள சிரமங்கள் அங்கே உள்ள செலவுகள் அதற்கு மகத்தான கூல் இருக்கிறது என்று சொன்னார்கள் கண்மணி முகமதுல ஹஜ்ஜை மட்டும் கேட்கக்கூடாது மபுருவரான ஹஜ் கேட்குவரான ஹஜ் எப்படி குழந்தையை கேட்கும்போது சாலிகான குழந்தை பொருளாதாரத்தை கேட்கும் பொழுது சாலிகான பொருளாதாரம் பாக்கியமான பொருளாதாரம் என்று வருகிறது அது மாதிரி ஹஜ்ஜை கேட்கும் பொழுது மபுருவரான ஹஜ் ரபுல்லாரவியினுடைய தனித்துவம் மிக்க புனிதமான இடம் அது மாதிரி ஒரு இடத்தை ஓமின்கள் வேறு எங்கும் சந்திக்க போவதில்லை உலகத்தில் எப்படிப்பட்ட இடங்களாக இருந்தாலும் ஒரு தடவை போனா ரெண்டு தடவை போனா மூணு தடவை போனார் அந்த இடத்துக்கு ஒரு அஞ்சு தடவை போனார் அடுத்திடும் நான் பார்த்துட்டேன்ற ஆனால் அம்லா வைத்து சொல்கிறான் மசாமதல் மக்கள் நீடுமிடமாக இதை ஆக்கி வைத்திருக்கிறான் நீண்ட இடமாக இதை ஆக்கி வைத்திருக்கிறான் உண்மையானவர்களை எத்தனை தடவை போனாலும் போயிட்டு வந்தவங்கள்ட்ட கேளுங்க இன்னொரு தடவை போகணும் இன்னொரு தடவை போகணும் என்ற ஒரு தேட்டமும் ஆசையும் இருப்பதை நாம் உங்களிடத்தில் பார்க்கிறோம் அதாவது சௌரி ரஹத்துள்ளா ஐம்பது ஹஜ் சுஃபியான சௌரி ரஹமதுல்லாரே தவாபுல் விதா விடை பெறக்கூடிய தவாப் இப்ப அந்த நேரத்துல தவாபுல சொன்னாங்களா யா அல்லாஹ் இந்த தவாபு என்னுடைய வாழ்க்கையில கடைசி ரப்பே மீண்டும் நான் இந்த இடத்திற்கு வர வேண்டும் மீண்டும் நான் ஹஜ் செய்ய வேண்டும் என்று அவங்க துவா செய்தாங்களாம் ஐம்பது வருஷம் அஜி செய்திய உடம்பெல்லாம் அசந்து போச்சு கைகாலெல்லாம் அவங்களுக்கு பலகீனமா இருக்குது இன்னும் திருப்பி வரணும்னு துவா செய்துக்கிறீங்களேன்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டாங்களாம் சொன்னாங்களாம் இந்த இடங்களுடைய மகத்துவம் சாதாரணமானதல்ல என்னுடைய ஹயாச்சோரண கேரக்டர் இருப்பேன்னு சொல்லலாம் வல்லாகத்தாலா மனிதர்கள் மீளும் இடமாக என்று சொல்கிறானே உலகத்தில் அப்படி ஒரு இடத்தை அப்படி ஒரு இடத்தை துன்யாவில் பார்க்க முடியாது மக்கள் மீளும் இடமாக ஹஜ்ஜின் வழியாக உம்ராவின் வழியாக புனிதமான அந்த இடத்திலே சென்று வருவதற்குண்டான இடமாக அல்லாஹுத்தார் ஆக்கி வைத்திருக்கிறார் ஆயிரம் பேர் ஒரு இடத்துல ஒண்ணு சேர்ந்தாலே உங்களுடைய உடைமைகளுக்கு பாதுகாப்பு இல்லை ஒரு ஆயிரம் பேர் ஒரு இடத்துல ஒண்ணு சேர்ந்தாங்க என்ன உன்னுடைய உடைமைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை ஆனா லட்சக்கணக்கானவர்கள் லட்சக்கணக்கானவர்கள் இங்கே கூடுகிறார்கள் பெருமக்களே அறமையிலே எந்த அச்சுறுத்தலும் கிடையாது குரல்களோ கெட்ட வார்த்தைகளோ கிடையாது கூட்டம் அடிதடியோ கெட்ட வார்த்தைகளோ அச்சுறுத்தலோ ஒரு வார்த்தை தான் கேட்கும் போன ஒன்றை கேளுங்க திரும்ப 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 இந்த வார்த்தை காதல விழுந்துகிட்டே இருக்கும் இது கேட்பாங்க அங்க வந்து கொஞ்ச நாளைக்கு ஊர்லயே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க இந்த வார்த்தை எந்த விதமான அகற்றலுக்குரிய வார்த்தையோ அசிங்கமான வார்த்தைகளோ இப்படி பாதுகாக்கப்பட்ட இடம் பாதுகாப்பான இடம் என்று அல்லாஹத்தால குலாம் ஷரீஃபிலே சொல்கிறான் அருமையானவர்களே பாதுகாப்பு என்று சொன்னால் எல்லா வகையான பாதுகாப்பு தவறான சிந்தனைகள் வராது உலகத்தினுடைய அத்தனை நிலையிலே உள்ள ஆண்களும் வருகிறார்கள் பெண்களும் வருகிறார்கள் ஒன்றாக சேர்ந்து தவாறு செய்கிறார்கள் ஆண்களும் பெண்களும் அருகருகே நடக்கிறார்கள் தவறான சிந்தனைகளோ அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களோ வராத அளவிற்குண்டான ஒரு இடமாக அல்லாஹத்தால பாதுகாப்பான பாக்கியமான ஒரு இடமாக அல்லாஹத்தால அதை ஆக்கி வைத்திருக்கிறார் அருமையானவர்களே பார்வையே வணக்கமாகக்கூடிய ஒரு இடம் அந்த இடம்தான் பார்வையே வணக்கமாகக்கூடிய இடம் நான் முத முதல்ல அஞ்சுக்கு செல்ற நேரத்தில் என்னுடைய உஸ்தாமார்களுக்கெல்லாம் கடிதம் எழுதினேன் எனக்கு நீங்கள் பாடம் கற்று தந்தவர்கள் நான் அங்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் சொல்லு என்று கேட்ட பொழுது பலரும் பலவிதமான நசியத்துக்களை செய்தார்கள் அதுல என்னுடைய ஆசிரியை பிறந்த எழுதினாங்க நீங்க எப்பவுமே காபாவை பார்ப்பதற்குண்டான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து நிறீன்னு சொன்னார் எப்பொழுதுமே ஏன்னா எந்த செய்யாட்டாலும் சரி காபாவை பார்த்தாலே நன்மை அல்லவா நூற்றி இருபது ரஹமத் இறங்குகிறது சித்துவன் அறி தாயின் தவாபு செய்பவர்களுக்கு அறுபது ரஹமத் அலில் முசல்லீன் நான் தொழுபவர்களுக்கு நாற்பது ரஹமத் காபாவை பார்ப்பவர்களுக்கு இருவது ரஹமன் அதனாலே பார்வையே வணக்கமாக கூறிய ஒரு பேர் அதிசயம் என்பது அல்லாஹு தாரா புனிதமான இந்த இடத்தில் தான் ஆக்கி வைத்திருக்கிறார் அதே போல் அல்லாஹ் குரானிலே சொன்னான் ஆயாத்தும் வையினாத்து நிறைந்த அட்டாட்சிகள் இருக்கிறது நாலாயிரம் வருடங்களுக்கு முன்னால் அதற்கு ஹலில் உல்லா இப்ராஹிம் அலகி சலாம் அல்லாஹுடைய மகத்தான நேசர் தியாகத்தின் திருகுருவம் அதற்கு ஹலில் உல்லா இப்ராஹிம் சலாம் ஏறி நின்று அவர்கள் காதாவை கட்டினார் என்று சொன்னால் அவர்கள் கட்டுவதற்காக ஏறி நின்ற அந்த கல்லிலே அல்லாஹுத்தாலா அவருடைய பொறுப்பாதங்களை பதிய வைத்தார் நாலாயிரம் வருடங்களுக்கு முன்னால் இன்றும் அல்லாஹுத்தாலா அதை அதிசயமாக வைத்திருக்கிறான் குரான்ல எப்பொழுது மொக்கா இப்ராஹிம் என்று வந்துவிட்டதோ கியாமத்துறை அது இருக்கு அப்படிப்பட்ட ஒரு பேர் அதிசயமாக அல்லாஹுத்தாலா மக்காமை இப்ராஹிமை அங்கே ஆக்கி வைத்திருக்கிறான் கர்பாவினுடைய அந்த அந்தஸ்து என்பது சாதாரணமானது அல்ல தூய்மையானது கர்பா என்பது தூய்மையானது தூய்மையானது என்று சொன்னால் எல்லா வகையிலும் வெளி ரங்கத்திலேயும் தூய்மை தான் அந்த இடத்திலே இவ்வளவு மனிதர்கள் உபயோகிக்கக்கூடிய இடத்திலே அந்த சுத்தத்தை அது மாதிரி ஒரு சுத்தத்தை எங்கேயும் பார்க்க முடியாது இன்னைக்கு சாதாரணமாக மசிதகளிலே கூட மசிதகளிலே கூட தூய்மை பேணப்படுவதில்லை சில இடங்கள்ல எல்லாம் போயாச்சுன்னா அந்த இடங்கள்ல நாம் நம்முடைய ரெஸ்ட் ரூம் போறதுக்கோ மற்ற இடங்களுக்கு போறதுக்கோ நம்ம தாக்கி முடிக்கவில்லை சுத்தமாக இருக்க வேண்டிய அப்படிப்பட்ட இடங்களே அருமையானவர்களே உலகத்திலே உதாரணம் சுத்தத்திற்கு ஹரம் எப்பொழுதுமே வெளிரங்கமான தூய்மை மாத்திரமல்ல இதுவரை உலகத்திலே கால்வா வணங்கப்பட்டதில்லை அதை சுற்றி முன்னோக்கிய சிலைகள் இருந்திருக்கிறது கால்வாவை நோக்கி தொழுகிறார்கள் காவாவை முத்தமிடுகிறார்கள் காமாவை தோற்று நின்று கதறுகிறார்கள் அணுகிறார்கள் ஆனால் காமாவை வணங்குவதில்லை காமா இதுவரை உலகத்தில் வணங்கப்பட்டதில்லை அல்லாஹு பரிசுத்தமானதாக தூய்மையானதாக அல்லா அதை ஆக்கி வைத்திருக்கிறார் இது வெளிரங்கமும் தூய்மை அந்தரங்கமும் தூய்மை அது மாதிரி இப்ராஹிம் அலை ஒரு அடையத் என சமரான் அல்லாஹ் இங்கே வரக்கூடியவர்களுக்கு உணவை நீ நிரப்பமாக ஏற்படுத்திக் கொடுன்னு சொன்னார் நாட்டுக்காரங்களா இருந்தாலும் சரி அந்த உணவு நாட்டுக்காரங்க கிடைக்கும் அந்த நாட்டுக்காரருடைய உணவு என்பது அங்கு கிடைப்பதை நாம் பார்க்கிறோம் அருமையானவர்களே நாசிலாமா உபயோகிக்கிறார்கள் அவர்கள் பிரபலமாக உபயோகிக்கக்கூடிய கிடைக்குது இருந்து வந்திருக்கிறாங்களா விரட்டு உயர்வங்கள் அவங்களுக்கு கிடைக்கிறது இல்ல அவங்க தாய்லாந்து அதிகமா உபயோகிக்கக்கூடியவர்கள் அது அதிகமா கிடைக்கிறது இருந்து வந்திருக்கிறார்களா நூடுல்ஸ் போன்ற வகைகள் அங்கே கிடைக்கிறது இருந்து வந்தவங்களுக்கு ரசமும் கிடைக்கும் எல்லோருக்கும் அவர் அவர்களுடைய நாட்டிலே அந்த உணவை அந்த ரிசுக்கை எல்ல எத்தனை நாட்டுக்காரங்க வர்றாங்க எல்லோருக்கும் ஏற்ற உணவை அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய துவாவை போல அவர்கள் செய்த துவாவை போல் அல்லாஹுத்தாலா அப்படி ஒரு ரிசுக்கை அத்தாமகம் அத்தமாக மின் வாமனக

அப்படிப்பட்ட ஒரு இடம் என்ன அல்லாஹு தாலா அருள்மலையிலே செல்கிறானே அப்படி ஒரு மகத்தான ஒரு இடமாக அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கிறது உலகத்திலேயே அதிகம் துவாக்கள் ஏற்கப்படக்கூடிய இடம் அந்த இடம் பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படக்கூடிய இடம் வாழ்க்கையிலே அனுபவித்தவர்களுக்கு தான் தெரியும் அது பிரார்த்தனைகள் எல்லாம் துவாக்கள் எல்லாம் கபூரா ஒவ்வொரு இடமும் நம்முடைய ஈடுபாட்டையும் நம்முடைய நினைவுகளையும் பொறுத்தல்ல ஆக்கி வைத்திருக்கிறான் ஹஜுருல் அஸ்வத் ஆகட்டும் ருக்குனை யமானி ஆகட்டும் மீசாப் ஆகட்டும் காபாவை சுற்றி உள்ள அந்த வெள்ளை வடிவமான அந்த சுற்றுச்சுவருக்குள்ளாகட்டும் எந்த இடமானாலும் சரி முல்தசமாகட்டும் ஒவ்வொரு இடத்திலையும் ஒவ்வொரு இடத்திலையும் சஹாபிகள் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகள் நாதாக்கள் என்னென்ன துஆக்களை எல்லாம் செய்தார்கள் அந்த அந்த இன்றைய காலகட்டத்திலும் கூட நாம் எந்த ஈடுபாட்டோடு அந்த இடத்தில் நின்று ஒரு காரியத்தை குறித்து துவா செய்தால் உலகத்திலேயே அதிகமாக துவாக்கள் கபூராகப்படக்கூடிய இடங்கள் புனியமான இடங்கள் மூணு நாலு சஹாபாக்கள் சேர்ந்தாங்களாம் ருக்குனயமானிக்கு பக்கத்தில் நின்று துவா செய்தா அது சீக்கிரமா கபூலாகும் சொல்லியிருக்கிறாங்க அதனால நாம மூணு பேரும் சேர்ந்து இந்த இடத்துல நின்று ஒரு துவா ஓதுவோம் அப்துல்லா பின் முபாரக் ரஹத்துல்லா ரவியல்லா அவர்கள் அவங்க அதில் செய்தா இவரு மாதிரி எல்லாம் வைத்தலான்னு சஹாவி மூணு பேர் மறுவாங்க இல்லை மூணு பேர் சேதனு துவா அவங்க ஒரு பெரிய ஹாக்கியம் நிர்வகிக்கக்கூடிய திறமை உள்ளவர் அப்துல்லா அவங்க அவங்க சொன்னாங்களா துமி தினி ஹத்தா தவல்லி அல்ல மக்கா யா அல்லாஹ் இந்த மக்காவின் ஆட்சி செய்ய வேண்டும் எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பை தான் சொன்னாங்க இது இருநூத்தி ஆட்சி மக்காவில் நடந்தது அவர்கள் ஆட்சி செய்கின்ற நேரத்தில் காபாவுக்குள்ளே அவர்கள் வைத்த அந்த தூண் இன்றும் மக்காவிலே மியூசியத்தில் பாதுகாக்கப்பட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு துவா செய்யறாங்க இவரும் வரலாம் துவா செய்தாங்க அல்லாஹுமலா துவித்து நீ வந்தே இந்த உலகத்தில் நீ எனக்கு மௌத்தை தருவதற்கு முன்னால் எனக்காக நீ தயாரித்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கத்தை நான் பார்க்க வேண்டும் வரும் சொன்னார் அதை நான் காண வேண்டும் அதற்கு முன்னால் என்ன மூத்தாக்கிறாத அவங்க சொன்னாங்க இப்பொழுது நான் சுவனத்தை காண்கிறேன் தங்களுடைய வஃபாத்துக்கு முன்னால சொன்னாங்க சொர்க்கத்தை நான் பார்க்கிறேன் வா சுமாரஹா சுவனத்தினுடைய அங்காரஹா அதனுடைய அதனுடைய இனிமையை அதனுடைய தோட்டம் தரவுகளை எல்லாம் நான் பார்க்கிறேன் என்று அதான் அன்றைய காலகட்டத்தில் இருந்து இன்றைய காலகட்டம் வரை எத்தனை பேர் எத்தனை காரியங்களை குறித்து அந்த இடத்தில் ஈடுபாட்டோடு செய்யப்பட்ட துவாக்கள் அருமையானவர்களை உலகத்திலேயே அதிகம் துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு இடமாக அல்லாஹ் தால அதை ஆக்கி வைத்திருக்கிறார் அதே ஹுதல்லில் ஆலமீன் என்று சொல்கிறார் உலகத்தாருக்கெல்லாம் ஹிதாயத்தை தரக்கூடிய இடம் ஒரு ஆள் வேணா ஹிதாயம் செய்யலாம் ஒரு கட்டிடம் எப்படி ஹிதாயம் செய்யும் ஆனால் கால்பாவுக்கு அந்த அதிசயம் இருக்கிறது அது ஹிதாயத்தை தரக்கூடிய கால்பா என்பது அங்கே சென்றவர்கள் பெருமாற்றத்திற்குள்ளாகி வருகிறார்கள் ஒரு பயிற்சியை காபா கொடுக்கிறது அங்கே இனம் முக்கியம் அல்ல மொழி முக்கியம் அல்ல குலத்தெருமை முக்கியம் அல்ல அப்படிப்பட்டவர்கள் அரபுகளைப் போல குலப்பெருமை பேசுபவர்கள் யாரும் இல்லை அவங்க அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க ஆனால் அங்கே நிறமோ கருப்பு நிறத்தவர் வெள்ளை நிறத்தவர் என்ற ஒரு நிலை அங்கே இல்லை அந்த அடிப்பட்ட குலப்பெருமைகளை எல்லாம் ஒழித்து மனித வாழ்விலே சரியான தஆலா தக்கமாகத்தாரா காபாவைக்கு ஆக்கி வைத்திருக்கிறான் அங்கே சென்ற பிறகு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துகிறது என்று நமக்கு குரான் ஷரீஃபினை அல்லாஹ் சொல்கிறார் அருமையான பெருமக்களே நாம் எல்லாம் ரப்பிடத்தில் எந்த காலத்திலும் கேட்க வேண்டும் ரப்பே மபரூரான ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜை செய்வதற்குண்டான உயர்ந்த நசீபை அல்லா எங்களுக்கும் குடும்பம் குடும்பம் சந்ததிகளுக்கும் அந்த நசீபை தந்தருள்வாயா இந்த ரப்பிடத்தில் நாம் துவா செய்வோம் அல்லாஹு தாலா யாரெல்லாம் இவ்வரிட புனிதமான அந்த தன்னுடைய இல்லத்தை நோக்கி பயணப்படுகிறார்களோ எல்லோருடைய பயணங்களையும் அல்லாஹ் லேசாக்கி மக்புலான மகுருவரான ஹஜ்ஜையும் முக்ராக்களையும் ஜியாரத்தையும் செய்வதற்கு அல்லா நசீவை தந்திருவானா ஹாஜிகளுடைய மேலான நல்ல துவாவில் அல்லா நமக்கும் சிறந்த பங்களிப்பை தந்திருவானாக ஆமீன் ஆமீன் யார் அப்பல் ஆலமீன் அனில் அஹமது இல்லாஹி ரபுல்லாலமீன் இஸ்லாம் வலைக்கம்